இந்த புத்தாண்டு வரும் முன்னர் வீட்டில் லட்சுமி கடாட்சம் தங்க இந்த பொருள்களை எல்லாம் வீட்டில் வைக்காதீர்கள். லட்சுமி வீட்டிற்குள் கூட நுழைய மாட்டார்கள். முக்கியமாக காய்ந்த துளசி செடி இருந்தால் அதை அகற்றிவிட்டு முடிந்தால் புதியதாக ஒன்றை வாங்கி வீட்டில் வையுங்கள். உங்கள் வீடு எவ்வளோ சின்ன வீடாக இருந்தாலும் கூட உங்கள் வீட்டின் தென்மேற்கு மூலையில் ஒரு சின்ன உண்டியல் வைத்து தினமும் உங்களால் முடிந்த ஒரு ரூபாயாவது அதில் போடுங்கள். அந்த அஷ்டலட்சுமியும் வீட்டில் தங்குவார்கள். உடைந்த கண்ணாடி பொருள்கள், உடைந்த சாமி படங்கள், சிலைகளை அகற்றிவிடுங்கள். அதில் தெய்வத்தின் சக்தி இருக்காது. தெய்வத்தின் அருளை பெற மலர்கள் எப்போதும் புதியதாக இருக்க வேண்டும். வாடிய பூ அருளை குறைக்கும். மேலும் கிழிந்த துணிகள் இவை வீட்டில் இருந்தால் நெருக்கடி, வாதங்கள் அதிகரிக்கும். பயன்படுத்தாமல் இருக்கும் காலணிகள், பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை கிழிந்த அருந்த செருப்புகளை வீட்டில் வைத்திருக்க கூடாது. இது எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கிறது. வீட்டில் இருக்கும் பயன்படுத்தாத அல்லது பழைய ஆடைகளை எல்லாம் குவித்து அங்காங்கே வைக்காமல் தேவைப்படுவோருக்கு தானம் செய்து விடுங்கள் அல்லது அப்புறப்படுத்துங்கள். காலியான எண்ணெய் பாட்டில்கள் இது வீட்டில் இருந்தால் செல்வம் குறையும், நிறைவு தங்காது. இந்த பொருட்களை எல்லாம் நீக்கினால் லட்சுமி அருளை உங்கள் வாழ்க்கையை முழுவதும் வளமையுடன் நிரப்புவாள். ஸ்ரீ லக்ஷ்மி நமஹா.